நேர்களுக்கு வணக்கம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒரு பிரமுகரை சந்திக்கப் போகின்றோம். அவருடைய இந்த வாழ்க்கை அனுபவங்கள் இன்றைய இளம் சமூகத்துக்கு எவ்வாறான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அவர் மூலமாகவே நாங்கள் பார்க்க போகின்றோம். அவர் வேறு யாருமல்ல, ஒரு சிறந்த ஆசிரியரான அருள்குமரன் என்பவரை நாங்கள் சந்திக்கப் போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று, அதாவது இன்றைய இளைஞர் யுவதிகளுக்கு உங்களை போன்றவர்களுடைய இந்த வாழ்க்கை அனுபவங்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் எத்தனையோ மாணவர்களுக்கு நீங்கள் கற்பிக்கின்றீர்கள். அதே போன்று நீங்கள் ஒரு மாணவனாக இருந்து பல ஆசிரியர்களிடம் நீங்கள் பல அனுபவங்களை பெற்றிருப்பீர்கள். எனவே அவ்வாறான அனுபவங்கள் இன்றைய இளம் சமூகத்துக்கு தேவைப்படுகின்றது. சரி, நான் ஆரம்பத்திலே நான் கேட்கின்றேன், இந்த ஆசிரியர் துறை ஒரு புனிதமான துறை. நீங்கள் படிக்கின்ற பொழுது உங்களுடைய இலட்சியம் என்னவாக இருந்தது?
படிக்கின்ற காலப்பகுதியிலே ஒரு நாடகத்துறை சார்ந்த ஒரு செயற்பாட்டானாக வர வேண்டும் என்கிறது என்னுடைய ஆரம்பகால இலட்சியங்கள் ஒன்றாக இருந்தது. அந்த வகையிலே ஒரு நாடகம் ஒரு தனி மனிதனை நல்வழிப்படுத்துகின்ற மிகப்பெரிய துறையாக இருக்கின்றது. அந்த துறை சார்ந்து நான் செயற்படுகின்ற போது கல்வி கற்ற பின்னர் இந்த ஆசிரியர் தொழில் கிடைத்தது. அதற்குரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் பார்க்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சமூகத்தை நல்வழிப்படுத்துகின்ற அல்லது சமூகத்தை ஒரு ஒழுங்கு நிலை கொண்டு செல்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கின்றது. ஒரு கலை சார்ந்த செயற்பாட்டாளன் என்கின்ற வகையிலான ஒரு ஆசிரியனாக இருப்பது எனக்கு அந்த இரண்டு துறை சார்ந்த வகையிலே பயணிக்கின்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே அது ஒரு மிக முக்கியமான பணியாக நான் அதை பார்க்கிறேன்.
சரி, இந்த நீங்கள் கூறுகின்ற பொழுது, அதாவது இந்த நீங்கள் ஒரு கலைஞன், ஒரு ஆசிரியர், ஆனால் எல்லோருக்கும் இந்த கலை மீது பற்று வராது. ஆனால் உங்களுக்கு இந்த கலை மீது பற்று வருவதற்கு காரணம் என்ன?
கலை மீது பற்றி வருவதற்கு காரணம் என்னுடைய குடும்ப சூழ்நிலை, அந்த கால சமூக பின்னணி மிக முக்கியமானதாக இருந்திருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய தாயினுடைய தந்தையார் ஒரு சித்த வைத்தியர், சோதிடத்துறை சார்ந்தவராக இருந்திருக்கிறார். அதே நேரத்திலே அந்த ஆரம்ப காலத்திலே பொழுதுபோக்கிற்காக கூத்து ஆடுகின்ற மிக முக்கியமான செயற்பாடு இருந்திருக்கின்றது. அந்த கூத்து சார்ந்த செயற்பாடுகளில் அவர் மிகப்பெரிய ஒரு பரிச்சயம் உடையவராக இருந்திருக்கின்றார். அதே நேரத்திலே இந்த சித்த வைத்தியம், சோதிடம் சார்ந்த வகையிலே அவர் மிக முக்கியமான ஒரு பாண்டித்தியம் உடையவராக இருந்திருக்கின்றார். அதே நேரத்திலே அக்கால பகுதிகளிலே வானொலிகளிலே ஒளிபரப்பப்படுகின்ற நாடகங்களை பார்ப்பதற்கும், கோயில்களிலே நிகழ்த்தப்படுகின்ற திருவிழாக்களிலே நிகழ்த்தப்படுகின்ற நாடக செயற்பாடுகளை பார்க்கின்ற போது சிறு வயதிலேயே இந்த நாடகத்துறை சார்ந்து நானும் ஒரு முக்கியமான செயற்பாட்டாக வர வேண்டும் என்கின்ற உந்துதலை அந்த பின்னணி எனக்கு கொடுத்திருந்தது.
சரி, உங்களுடைய தாயினுடைய தந்தையார் தான் உங்களுக்கு ரோல் மாடல்.
சரி, அவரிடம் உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன?
அவரிடம் நிறைய விடயங்கள், பிடித்த விடயங்கள் இருக்கின்றது. என்னென்றால் அவர் ஒரு பிரச்சனையை அணுகுகின்ற முறை வந்து வித்தியாசமானதாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு செயற்பாட்டில் நாங்கள் குழப்படி விடுகின்ற போது அல்லது ஒரு செயற்பாட்டை கற்றல் சார்ந்த வகையிலே நாங்கள் பின்தங்கி இருக்கின்ற போது அவர் எங்களை ஒரு ஜனநாயக ரீதியாக அணுகுவார். அந்த யதார்த்தத்தை புரிய வைப்பதற்காக தன்னுடைய வாழ்வியல் அனுபவங்களை அவர் குறிப்பிடுவார். அவர் நீண்ட தூரம் பயணித்திருக்கின்றார். இந்த கலை சார்ந்த செயற்பாடிலே, சித்த வைத்தியம் சார்ந்த செயற்பாட்டிலே அவர் பயணிக்கின்ற போது கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அவர் எடுத்து கூறுவார். குறிப்பாக நாங்கள் எதிர்காலத்திலே வருகின்ற போது அந்த கல்வியின் ஊடாகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என்பது அவருடைய அடிப்படை சிந்தனையாக இருந்திருக்கின்றது. அது ஒரு மிக முக்கியமான ஒரு உந்துதலை எனக்கு தந்திருக்கின்றது.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது அவருடைய வளர்ச்சி அல்லது எங்களுக்கு நாங்கள் ஒருவரை முன்னுதாரணமாக கொள்வோம். உங்களுக்கு உங்களுடைய தாயினுடைய தந்தையார் முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாது நீங்கள் கூறியிருக்கிறீர்கள், அவர் வந்து ஒரு கலைஞன் மட்டுமல்ல, ஒரு ஜோதிடர், சித்த மருத்துவர், சித்த வைத்தியர். ஆனால் உண்மையில் அந்த ஒரு துறையிலேயே பயணிக்கின்ற பொழுது பல சவால்கள் இருக்கும் இன்றைய இந்த காலகட்டத்தில். ஆனால் நீங்கள் கூறுவது போன்ற அந்த காலகட்டத்தில் அவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய முன்னோர்கள் அவர்கள் தங்களுடைய இந்த வேலை பளு தெரியாமல் இருப்பதற்காக இவ்வாறு நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த கூத்து நாடகங்கள் போன்றவற்றை அவர்கள் தாங்கள் விரும்பி செய்தார்கள். ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு கலைத்துறை சார்ந்த ஒருவராக இருப்பதை நான் உங்களிடம் கேட்கிறேன். உங்களுக்கு நீங்கள் படிக்கின்ற பொழுது இருந்த கலையில் இருந்த ஆர்வம் இன்றைய மாணவர்களிடம் உண்மையில் குறைவாக காணப்படுகிறது, உங்களுக்கே தெரியும். அதற்கு காரணம் என்ன?
அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை அணுகின்ற முறை அல்ல அந்த சமூகத்தை அவர்கள் புரிந்து கொள்ள தவறுகின்ற விடயமாக இருக்கும் நான் பார்க்கிறேன். குறிப்பாக நாங்கள் கல்வி கற்கின்ற காலத்திலே பாடசாலை கல்விக்கு புறம்பாக தனியார் கல்விகளில் நாங்கள் சென்றிருக்கணும். ஆனால் தனியார் கல்வி நிலையங்கள் எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு அளவு இடைவெளியை தந்திருந்தது. அந்த காலப்பகுதியிலே தான் நாங்கள் விளையாட்டாக இருக்கலாம், கலை செயற்பாட்டாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு பொழுதுபோக்கு விடயங்களிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். ஆனால் இன்று கல்வியிலே கற்க வேண்டும் என்கிற பேரவா காரணமாக பிள்ளைகளை பெற்றோர்கள் பிள்ளையாக வழிநடத்துகிறார்களோ என்கிற அச்சம் ஏற்படுகின்றது. குறிப்பாக அந்த மாணவர்களுக்கு அல்லது சிறுவர்களுக்கு அந்த அவர்களுடைய பராயத்திலே கிடைக்க வேண்டிய நல்ல விடயங்கள்லாம் அவர்களுக்கு எதிர்காலத்திலே அவர்கள் நல்லவர்களாக வருவதற்கும் கெட்டவர்களாக வருவதற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. அவர்களுக்கு சரியான முறையிலே ஓய்வை வழங்குவதற்கு அல்லது அவர்களுடைய தங்களுடைய இலட்சிய பயணத்தை நோக்கி நகர்வதற்கு உரிய வாய்ப்பை இந்த பெற்றோர்கள் இந்த சமூகம் கொடுப்பதற்கு தயங்குகிறது. குறிப்பாக எல்லோரும் மருத்துவர்களாக முடியாது அல்லது எல்லோரும் பொறியியலாளர்களாக முடியாது.
அவர்களுடைய இயலுமைக்கும் அவர்களுடைய ஆளுமைக்கும் ஏற்ற வகையிலே தான் அவர்கள் அந்த அந்த துறை சார்ந்து நகரக்கூடியதாக இருக்கும். ஒரு பிள்ளைக்கு தன்னுடைய இலட்சியம் என்ன, தன்னுடைய இலக்கு என்ன, இந்த சமூகத்திலே தான் பிறந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன என்கின்ற அடிப்படை விடயத்தை இந்த சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொண்டு அதனூடாக நகர்த்துகின்ற போதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை நாங்கள் உருவாக்க முடியும். மாறாக அந்த இலட்சியத்திலே தோற்று போகின்ற போது அல்லது அந்த இலட்சியத்தை அடையாது போகின்ற போது அந்த இளைய தலைமுறை திசை மாறி செல்வதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றதை நான் நினைக்கின்றேன்.
சரி, நீங்கள் இப்போ கற்பிக்கின்ற பொழுது மாணவர்களிடையே இந்த இணைப்பாட விதான செயற்பாடு, அதாவது கல்வி கற்றல் நடவடிக்கைகளை விட இந்த கலை அதே போன்று ஏனைய இணைப்பாடு விதானங்களில் எவ்வாறான ஒரு தன்மை காணப்படுகின்றது? ஏனென்றால் நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த நீங்கள் படிக்கின்ற காலகட்டத்தில் இந்த இப்போது இருப்பதை போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கவில்லை. எனவே அந்த நாங்கள் ஒரு துறையில் தான் சென்று வந்தோம். ஆனால் இன்று பல பல பாதைகள் திறக்கப்பட்டிருக்கு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக. இன்றைய இந்த இளைஞர்களிடையே இந்த இது எவ்வாறானதாக இருக்கின்றது?
தொழில்நுட்பம் சார்ந்த வளர்ச்சி என்பது ஒரு பாரிய வளர்ச்சியாக இருக்கின்றது. ஒரு சமூகத்தை பொறுத்தவரையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் அந்த ஏற்படுகின்ற மாற்றங்களை எங்களுக்கு சாதகமாக எவ்வாறு பயன்படுத்தி கொள்கின்றோமோ அதில் தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி இருக்கிறது. குறிப்பாக தொழில்நுட்ப சாதனங்கள் வருகைக்கு பின்னர் நிறைய தகவல்களை இருந்த இடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று நல்ல விடயங்களும் இருக்கின்றன, தீய விடயங்களும் இருக்கின்றன. எங்களுக்கு எது தேவை என்கின்றதை புரிந்து கொள்கின்ற மனநிலை சிறு வயதிலே இருந்து அந்த மாணவர்களிடையே ஊட்டப்பட வேண்டும். அவ்வாறு ஊட்டப்படுகின்ற போதுதான் அவர்கள் அந்த தொழில்நுட்பத்தை தமக்கு சாதகமான முறையிலே பயன்படுத்திக் கொள்வார்கள். இல்லையே அது பாதகமான முறையிலே பயன்படுத்தி கொள்வதுதான் எங்களுடைய சமூகத்தின் அவலத்திற்கு ஒரு அடிப்படையாக அமைகின்றது.
சரி, நீங்கள் உங்களுடைய சொந்த இடம் நான் நினைக்கின்றேன் காங்கேசன்துறை. இந்த காங்கேசன்துறை மண் உங்களை நன்றாக செழுமைப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் பல வடுக்கள் காங்கேசன்துறை மண் கண்டிருக்கின்ற யுத்த கால பகுதி. அந்த காங்கேசன்துறை மண் அருட்குமரன் என்ற உங்களை எவ்வாறு வளப்படுத்தி இருக்கின்றது?
அது உண்மையில அந்த நாங்கள் பிறந்த இடம் அல்ல அந்த மண்ணுக்கு என்பது ஒரு மிக முக்கியமான மகத்துவம் இருக்கின்றது. போர் தந்த வலி காரணம் அல்லது போராட்ட காரணமாக நான் ஒரு சிறு வயதிலே இருந்தே அந்த மண்ணிலே இருந்து பிரிவதற்குரிய வாய்ப்பு இருந்திருக்கிறது. 6 வயதிலே இருந்து அந்த மண்ணிலிருந்து நாங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த வலி இன்று வரை அது இருக்கின்றது. ஏனெனில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று ஒரு மாணவனுக்கு அல்லது சிறுபராயத்திலே இருக்கின்ற அந்த சூழலும் அந்த சிறுவராயத்திலே கிடைக்கின்ற நல்ல விடயங்களும் தான் அவனை ஒரு உச்சத்துக்கு கொண்டு செல்லும். குறிப்பிட்ட காலம் அந்த மண்ணிலே வசித்திருக்கின்றேன், அந்த குறிப்பிட்ட காலம் அந்த சூழலுக்குள்ளே இருந்திருக்கின்றேன். அந்த பிரதேசம் என்பது, நாங்கள் வாழ்ந்த சூழல் என்பது மிகவும் ஒரு தனித்துவமானதாக இருக்கின்றது. மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் அயல் கிராமம், அங்கே தலையிட்டி வைரவர் என்று சொல்லப்படுகிற அந்த புனித பூமி, எங்களுடைய குலதெய்வமாக இருக்கின்ற அன்னை பராசக்தி அம்மனுடைய அந்த சூழல் அதிலே வளர்கிற போது இயல்பிலேயே அந்த மண், குறிப்பாக பண்டித சச்சியானந்தம் காங்கேசன்துறை மண்ணை சேர்ந்தவர், அவ்வாறு we Vairamuthu Kankesanthurai மண்ணை சேர்ந்தவர். அப்படி மிக முக்கியமான கல்விமான்களும் ஆன்மீக ரீதியான செயற்பாட்டாளர்களும் வாழ்ந்த பூமி எங்களுக்கு இயல்பிலேயே அந்த உந்துதலை தந்திருக்கிறார். சில வேளைகளில் நீண்ட காலம் அங்கே இன்னும் அதிகாலம் வசித்திருந்தால் எங்களுடைய பயணம் இன்னும் வேறு திசை நோக்கி நகர்ந்திருப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த குறித்த காலம் வாழ்ந்திருந்தாலும் அந்த அந்த மண்ணுக்குரிய மகத்துவத்தை நான் உள்வாங்கிக் கொண்டதாக நினைக்கின்றேன். அதனால் தான் அந்த மண்ணிலே வசிக்க வேண்டும் என்பதற்காக மீளவும் அந்த பிரதேசத்திலே மீள்குடியேற்றத்துக்குரிய வாய்ப்பு வந்தபோது இன்றும் அந்த இடத்திலே வசித்து வருகின்றேன்.
சரி, நீங்கள் தற்போது ஒரு ஆசிரியராக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு மாணவனாக இருந்த பொழுது பல ஆசிரியர்களுடைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அந்த அனுபவங்கள் அருட்குமரனை எவ்வாறு வளப்படுத்தி இருக்கின்றது?
மிக முக்கியமாக ஆசிரியர்கள்தான் ஒரு சமூகத்தை உருவாக்குகின்றவர்கள். நான் சிறு வயதிலே முன்பள்ளி காலங்களிலே கற்பித்த ஆசிரியர்கள் மிக முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று யூனியன் கல்லூரியிலே கற்கின்ற போது அந்த யூனியன் கல்லூரி கூடாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவம் என்பது மிக முக்கியமானது. எங்களை வழிநடத்திய அதிபர் தொடக்கம் ஆசிரியர்கள் வரை மிக முக்கியமானவர்களாக இருக்கின்றனர். எல்லோரும் எங்களை வழிபடுத்தி இருந்தாலும் எங்களை ஒரு அதிகம் வழிபடுத்தியவர்கள், எங்களை அதிகம் முந்தி தள்ளுகிறவர்கள் சில பேருடைய பெயர்கள் எங்கள் ஞாபகம் வருகின்றன. குறிப்பாக தரம் 6இலே நான் கல்வி கற்றுக்கொண்டிருந்த போது எங்களுக்கு ஒரு விஞ்ஞான ஆசிரியர் தான் வகுப்பாசிரியராக இருந்தார். அவர் வந்து அவருக்கு அந்த ஆசிரியர் என்பவன் ஒரு மாணவனுடைய இலக்கு என்ன அல்ல மாணவனுடைய லட்சியம் என்ன என்பதை கண்டுபிடிப்பவராகவும் அந்த கண்டுபிடித்தலனூடாக வழிபடுத்துபவராகவும் இருக்க வேண்டும். அந்த வகையில் அந்த விஞ்ஞான ஆசிரியர் எங்களை சரியான முறையிலே வழிபடுத்த, குறிப்பாக என்னை வழிநடத்தியதாக நான் நினைக்கின்றேன். ஒரு சிறிய சம்பவம் ஒன்றை நான் இதில் குறிப்பிடலாம். ஒரு நாடக நிகழ்வு ஒன்று நடைபெறுவதற்கு இருந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை எல்லோருக்கும் வகுப்பிலே வந்து எல்லோருக்கும் டிக்கெட் தருகிறார். நீங்கள் இந்த சிறுவர் நாடகம் ஒன்று நடைபெற இருக்கின்றது, அந்த சிறுவர் நாடகத்தை போய் பாருங்கள் என்று சொல்லி அவர் எங்களிடம் எந்த பணமும் பெறவில்லை. ஆனால் அந்த டிக்கெட்டை எல்லாரிடம் தந்தார். அப்போ நான் அந்த டிக்கெட்டோடவே ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிறுவர் நாடகம் பார்த்ததுதான் என்னுடைய முதல் மிகப்பெரிய ஒரு அனுபவமாக இருக்கின்றது. அந்த சிறிய வயது பராயம் அந்த சிறுவர் நாடகத்துக்கூடாக சொல்லப்பட்ட செய்தி, அந்த விலங்குகள் பேசுகின்ற போது விலங்குகள் பேசுமா என்கிற ஒரு யதார்த்தம் இருக்கின்றது. ஆனால் அந்த நாடகத்திலே அந்த விலங்குகள் பேசுகிறதும் அந்த நாடகத்தினூடாக சொல்லப்பட்ட செய்தியும் எனக்குள்ளே ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருந்தது. அந்த உந்துதலுக்கு அடிப்படையாக இருந்தவர் அந்த வகுப்பாசிரியர். அந்த இலக்கு நோக்கிய பயணம் என்னை இன்னொரு ஸ்தலம் நோக்கி கொண்டு சென்றிருக்கிறார். அதே போன்று அவருடைய இன்னொரு சம்பவம் என்னவென்று சொன்னால், அவர் விஞ்ஞான ஆசிரியராக இருந்தாலும் ஒரு யதார்த்தத்தோடு அதை நகர்த்தி கொண்டு போவதாக இருக்கின்றார். எல்லோரையும் ஏதோ ஒரு கேள்வி கேட்பார், ஏதோ ஒரு வகையிலே பாராட்டுவார். ஒரு சம்பவம் வந்து என்னை கேள்வி கேட்கின்றார், தாவரங்களுக்கு உணவு யார் கொடுப்பது? நான் தாவரங்கள் தங்களுக்கு தாங்களே உணவுகளை தயாரித்துக் கொள்கின்றன என்கிற செய்தியை குறிப்பிட்டேன். ஏனெனில் புத்தகங்கள் வாசிப்பது அதனுடைய அனுபவங்களோட குறிப்பிடுகிற போது அவர் சொன்னார், அருள்குமரனுக்காக ஒரு கைதட்டி விடுங்கள் என்று. அந்த கைதட்டல் ஒலி எனக்கு இன்று வரை அது ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்று அவர் என்னை பின்னிருந்து உந்தி தள்ளுவதாகவே நான் நினைத்துக் கொள்கின்றேன். அதே போன்று அவர் ஒரு முறை சொல்லுகிறார் என்னென்றால், இந்த மரங்களுடைய பயன்களை எழுதி வாருங்கள். அப்போ மரங்களுடைய பயன்களை எழுதி வருவதற்கு குறிப்பிடுகின்ற போது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நான் அந்த விடயங்கள் எழுதியிருந்தேன். ஆனால் அந்த எழுத்து தான் என்னை ஒரு நாடகத்துறை சார்ந்த எழுத்தாளனாக கொண்டு வருவதற்குரிய அடிப்படையாக இருந்ததாகவும் நான் நம்புகின்றேன். அதே போன்று உயர்தரத்திலே கல்வி கற்ற காலப்பகுதியிலே கந்தையா ஸ்ரீ கந்தவள் நாடகத்துறை சார்ந்தவர். அதே போன்று இளையதம்பி ஆசிரியர் என்று இந்து நாகரிகத்தை கற்பித்தார். வெறுமனே இந்து நாகரிகத்தை கற்பிக்கவில்லை, எங்களுடைய வாழ்வியல் அனுபவத்திலே நாங்கள் வாழ்க்கையில் எப்போதும் முன்னுக்கு வர வேண்டும் என்கின்ற உந்துதலை தந்தவர். இன்றைய பொழுதுகளில் நாங்கள் ஒரு பொது விழாக்களிலே சந்திக்கின்ற போது கூட எங்களுடைய வெற்றியை தன்னுடைய வெற்றியாக கொண்டாடி பலருக்கும் அறிமுகப்படுத்தி எங்கள் புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதராக நான் பார்க்கின்றேன். இவ்வாறு என்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட ஆசிரியர்கள் பல்வேறுபட்ட வகையிலே என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிநடத்தெல்லாம் நான் இன்று மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கும் அல்லது நாடகத்துறை சார்ந்து அவர்களை வழிப்படுத்துவதற்கும் அவர்கள் இடப்பட்ட அந்த அடிப்படை அத்திவாரமாகத்தான் அதை பார்க்கிறேன்.
சரி, உங்களுக்கு ஒரு சிறந்த விஞ்ஞான ஆசிரியர், உங்களுடைய வகுப்பு ஆசிரியராக இருந்திருக்கிறேன், விஞ்ஞான ஆசிரியராக இருந்திருக்க உங்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டியாக. அதே போன்று நீங்களும் அந்த ஆசிரியரை போன்று மாணவர்களுக்கு, உங்களை போன்ற மாணவர்களுக்கு நீங்கள் சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றீர்கள்.
நான் இப்போது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே கல்வி கற்பித்து வருகின்றேன். இதற்கு முதல் மானிப்பாய் இந்து கல்லூரியிலே நாடகத்துறை ஆசிரியராக 12 வருடங்கள் கடமையாற்றி இருக்கின்றேன். அந்த காலப்பகுதியிலே இணைப்பாட விதான செயற்பாடுகளுக்கு மிக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றேன் மாணவர்களுக்கு. நான் குறிப்பிடுவது, மாணவர்களை கல்வியுடன் சார்ந்த வகையிலே நீங்கள் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். வெறுமனே இணைப்பாட விதான செயற்பாடுகளில் மட்டும் ஈடுபடுவதனால் அல்லது கல்வியினை கற்றுக்கொள்ள தவறுகின்ற பட்சத்திலே நீங்கள் சமூகத்திலே முதன்மையானவர்களாக வருவதற்குரிய வாய்ப்பில்லாத போய்விடும். அந்த அடிப்படை கல்வியையும் இணைப்பாட விதானத்தையும் நான் இரு கண்களாக கொண்டு அவர்களுக்கு போதித்திருக்கின்றேன். அந்த காலப்பகுதியிலே கற்று நாடகத்துறை சார்ந்து செயற்பட்ட மாணவர்கள் பலர் பல்கலைக்கழகங்களிலும் கல்வியல் கல்லூரிகளிலும் அல்லது பொது இடங்களிலே முதன்மையானவர்களாக இருக்கின்ற போது பார்க்கிற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களை எவ்வாறு வழிப்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த வழிப்படுத்தலை குறிப்பிட்ட விதத்தை கூட இவர்களுக்கு வழிப்படுத்தக்கூடியதாக இருந்தது என்று நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் அதாவது அருள்குமரன் என்கின்ற பிரமுகரை ஆசிரியரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவருடைய இந்த வாழ்க்கை அனுபவங்கள் உண்மையில் நான் நினைக்கின்ற இன்றைய இளம் சமூகத்துக்கு நல்லதொரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஏனென்றால் தாங்கள் படிக்கின்ற பொழுது இருந்த காலம் எவ்வாறானதாக இருக்கிறது. இப்பொழுது குறிப்பாக ஒரு விடயத்தை சொன்ன, இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் பல நன்மைகள் இருக்கின்றன, தீமைகள் இருக்கின்றன. ஆனால் எங்களுக்கு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் கிடைக்கின்ற நன்மைகளை நாங்கள் எவ்வாறு கைப்பிடித்து முன்னேறுகின்றோமோ அது எங்களை சமூகத்தை நல்ல ஒரு நிலைக்கு இட்டுச் செல்லும் என்கின்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். சரி, அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் இதற்கு முன்னர் பல உங்களுடைய இந்த வாழ்க்கை அனுபவங்களை இன்றைய பகிர்ந்திருக்கின்றீர்கள். அது இன்றைய சமூகத்துக்கு, மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. நான் அடுத்த நான் கேட்கிறேன், நீங்கள் உங்களுடைய இந்த படிக்கின்ற பொழுது அந்த அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டிருக்க, ஆனால் உங்களுடைய சகோதரங்கள் அவர்களோடு வாழ்ந்த வாழ்க்கை முறை, அதை நீங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்து வாழ்ந்த சகோதரங்களோடு வாழ்ந்த வாழ்க்கை முறை வேறு ஆக இருக்கலாம். இப்போது நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறான ஒரு அனுபவத்தை பெறுகின்றார்கள். அதாவது நீங்கள் உங்களுடைய அண்ணா, அக்கா, தங்கச்சியோடு இருந்து பழகின வாழ்க்கையும் இப்போது உங்களுடைய பிள்ளைகள் வளர்கின்ற வாழ்க்கையும் ஒன்றாக இருக்கின்றதா, ஏதாவது வேறுபாடு இருக்கின்றதா?
அக்கால சூழ்நிலை என்பது வேறு, இக்கால சூழ்நிலை என்பது வேறு. அக்கால சூழ்நிலை வந்து நாங்கள் ஒன்றாக இருப்பதற்கு அல்லது ஒரு குடும்பம் சார்ந்து இருப்பதற்குரிய வாய்ப்பு அக்காலத்தில் இருந்தது. மாறாக இன்றைக்கு வந்து ஒரு சமுதாய ரீதியிலான வளர்ச்சி என்பது ஒரு தனித்துவமான ஒரு பிரிகோடுகளை பலர் மத்தியிலே ஏற்படுத்துகின்றது. ஆனால் அந்த பிரிகோடுகள் ஏற்படுத்துகின்ற போதிலும் நாங்கள் உறவு நிலை சார்ந்த வகையிலே ஒரு ஒழுங்கு நிலையை பேண முடியும். உதாரணத்திற்கு நாங்கள் ஒரே வீட்டிலே ஒரே குடும்பமாக வாழுகின்ற அந்த சூழ்நிலையை இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்த பின்னர் அதனுடைய தொலைபேசி உரையாடல் அல்லது ஒரு நல்ல நிகழ்வுகளிலே சந்திக்கின்ற போது அந்த நாங்கள் அந்த வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஆனால் சிலர் வந்து அந்த சூழ்நிலை யதார்த்தத்திலிருந்து புறந்தள்ளி அல்லது விலகி போவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே நான் ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சி. ஆனால் அண்ணாவினுடைய அந்த செயற்பாடுகள், அவருடைய அந்த கல்வி எனக்கு முதல் என்ற வழியில் அவர் கற்ற அந்த சூழ்நிலைகள்லாம் எனக்கு கல்வியை கற்க வேண்டும் என்கிற அந்த உந்துதலை தந்தது. அவருடைய செயற்பாடுகள் பல வகையிலே எனக்கு ஒரு பக்கபலமாகவும் அதே நேரத்திலே முன்னோக்கி செல்வதற்குரிய வாய்ப்பாகவும் இருக்கின்றது.
சரி, நீங்கள் ஆரம்பத்தில் கூறியபடி அதாவது உங்களுடைய பேரன், அதாவது உங்களுடைய அம்மாவினுடைய அப்பாவிடம் பிடித்த வாழ்க்கைனா என்னதான் ஒரு இதை பிரச்சனையாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களுடன் அதனை எடுத்து கூறுவார். அது உங்களுக்கு ஒரு பாடமாக இருந்தது. ஆனால் உங்களுடைய தாய் தந்தையரிடம் உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன?
தாய் தந்தையர் வந்து எங்களை வந்து சரியான முறையிலே வழிப்படுத்தி இருக்கின்றார். தந்தையார் வந்து ஒரு ஓய்வு நிலை கிராம சேவையாளர். அவர் வந்து தன்னுடைய தொழில் சார்ந்த வகையிலே மிகவும் ஒரு நேர்மையாக இந்த சமூகத்துக்கு சரியான முறையிலே சேவைகள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையோடு இருந்தார். அந்த நேர்மைத்தன்மை, அவருடைய அந்த செயற்பாடுகள் எங்களுக்கு இடையில் ஒரு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி. அதே போன்று தாயார் வந்து ஒரு ஆயுர்வேத வைத்தியர். எங்களுடைய தாயினுடைய தந்தையாருடைய வழியிலே அவர் அந்த வைத்தியத்தை செய்து வருகின்றார். தாயாருடைய விடயம் எந்த விடயத்திலையும் ஒரு பொவர்ட்னஸை அவரிடமிருந்து தான் நாங்கள் அறிந்து கொண்டோம். எந்த விஷயம் என்றாலும் தயங்க மாட்டார். செய்ய வேண்டிய விடயம் என்றால் எத்தனை தடை வருகின்ற போதும் அல்லது எத்தனை இடர்பாடு வருகின்ற போதும் தான் முன்னுக்கு நின்று செய்விப்பார். குறிப்பாக அந்த கல்வி கற்க வேண்டும் என்கிற அந்த உத்வேகத்தை அடிக்கடி அழைத்து கதைப்பார். உதாரணத்துக்கு தந்தையார் வந்து தொழில் சார்ந்த விடயத்திலே அவர் ஈடுபடுகின்ற போது அல்லது அந்த பணம் சார்ந்த விடயங்களிலே வருகின்றது, தாயார் எங்களை நேரடியாக வழிப்படுத்தி இருக்கின்றார். இந்த கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் தான் அதை பொறுப்பெடுப்பேன் என்று சொல்லி சிறுவயதிலிருந்து எங்களை உத்வேகத்தை படுத்தி இருக்கின்றார். அது மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். தாய் தந்தையருடைய அந்த வளர்ப்பு முறையும் அவர்களுடைய செயற்பாடும் மிக முக்கியமானதாக நான் நினைக்கின்றேன்.
சரி, உங்களுடைய இந்த இத்தனை வருட வாழ்க்கையில் உங்களுடைய மனதை பாதித்த விடயம், அது வாழ்க்கையில் மறக்க இயலாத சம்பவம் என்றால் நீங்கள் என்னத்தை சொல்வீங்க?
பல விடயங்கள் இருந்தாலும் அந்த மனதை நெகிழ்ச்சிப்படுத்துகின்ற அந்த விடயமாக இருப்பது தாயினுடைய தந்தையாருடைய மரணம். அந்த மரணம் எனக்கு இன்னொரு வகையிலே வாழ்வினுடைய இன்னொரு பக்கத்தை கற்றுத்தந்தது. இந்த மரணத்தினுடைய வலி என்பது எவ்வாறு இருக்கும் என்பதை அந்த அந்த வாழ்வி அந்த சம்பவம் <clears throat> மிக முக்கியமானதாக எனக்கு அழைத்து இருக்கின்றது. அந்த வலியிலிருந்து இன்று வரை நான் அந்த விடுபடவில்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். அது மிக முக்கியம். ஏனென்றால் அவர் பல விடயங்களை எங்களுக்கு வழிப்படுத்தி இருக்கின்றார், பல விடயங்களை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார். அவர் ஒரு, நான் ஏற்கனவே சொன்னதை போன்று ஒரு சித்த வைத்தியர். அந்த நாடி பிடித்து பார்ப்பதிலே அவர் மிக தேர்ச்சி பெற்றவராக இருக்கின்றார். நான் சிறுவயதாக இருக்கின்ற போது அவரை அழைத்து செல்கின்ற போது பலர் மரணப்படுக்கையில் இருப்பார்கள். அவர் நாடி பிடித்து பார்த்து இவ்வளவு காலத்திலே அவர் மரணமடைந்து விடுவார் என்று சொல்வார். நாடி சாஸ்திரம். அத்தகைய அந்த நாடி பிடித்ததிலே வல்லவராக இருக்கின்றவர் தன்னுடைய மரணத்தை ஏற்கனவே கணித்திருந்தார், மரணத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எங்களுடைய அந்த சிறு வயதிலே இருக்கின்ற போது மரணம் என்பதனுடைய வலி எங்களுக்கு தெரியவில்லை. அவர் இறக்கிற போது எனக்கு 16 வயது. ஆனால் அவருடைய அந்த மரணம் வந்து மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்தியிருந்தது. ஆனாலும் அவருடைய அந்த வாழ்வியல் அனுபவங்கள், வாழ்வியலுக்கு கற்றுக்கொண்ட விடயங்கள் இன்று வரைக்கும் என்னை நகர்த்தி செல்வதாக நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் ஒரு கலைஞன், கலைத்துறையிலும் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், ஆசிரிய துறையிலும் சேம் ஒரே இதில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு திரைப்படத்துறையில் பிடித்த நடிகர் என்றால் யாரை கூறுவீர்கள்?
திரைப்படத்துறையில் நடிகர் கமலஹாசனை அதிகம் பிடிக்கும். ஏனென்றால் அவருடைய அந்த நடிப்பு வந்து வித்தியாசமானதாக இருக்கும். அவருடைய ஒவ்வொரு திரைப்படங்களிலும் அவர் காட்டுகின்ற அந்த கரிசனை, பாத்திரங்களிலே வேறுபடுத்துகின்ற அந்த தன்மை, நடிப்பை மிக நுணுக்கமாக ஒரு ஆத்மார்த்தமாக நேசிக்கின்ற ஒரு கலைஞனாக கமலஹாசன் இருக்கின்றார். அதனால் கமலஹாசனை அதிகம் பிடிக்கும்.
சரி, கமலஹாசன் நடித்த திரைப்படத்தில் உங்களுக்கு பிடித்த திரைப்படம் என்ன?
பல திரைப்படங்கள் இருக்கின்றன. இப்போ குறிப்பாக எல்லாமே பிடிக்கும்.
எல்லாமே பிடிக்கும், அதில்.
அதில் வந்து அந்த அவருடைய நாயகன் படம் வந்து எனக்கு அந்த ஆரம்ப காலத்தில் பார்த்த திரைப்படங்கள் என்றதில் மிக முக்கியமாக இருக்கும். அந்த நாயகன் படத்திலே அந்த மகன் இறந்த பின்னர் அழுகின்ற அந்த காட்சி, அந்த எடுக்கப்பட்ட முறை, அந்த அந்த சூழ்நிலை ஜதார்த்தத்தின் அடிப்படையில் மிக பிடித்த காட்சியாக இருக்கின்றது. அதே மாதிரி குணா படம், இப்படி ஒவ்வொரு படங்களையும் சொல்லி கொண்டு போகலாம். ஒவ்வொன்றிலையும் வித்தியாசம் காட்டுகின்ற வகையில் அவருடைய நடிப்பு பிடித்திருக்கு.
சரி, நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் திரைப்படம் பார்க்கின்ற பொழுது அதனை நீங்கள் ஒரு திரைப்படமாக நீங்கள் பார்த்து திரைப்படம் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் அதனை பார்த்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் கலைத்துறையில் ஆர்வம், நீங்கள் ஒரு கலை சம்பந்தமான ஒரு ஆசிரியராக இருப்பதனால் அதற்கு பின்னர் பார்க்கின்ற பாடங்களை நீங்கள் ஒரு கலை நேயத்தோடு அதனுடைய காட்சி நீங்கள் குறிப்பிட்டது போல, அதாவது காட்சி அமைப்பு எவ்வாறானதாக இருக்கு, அதில் எவ்வாறு அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது, செம்மையாக்கப்பட்டிருக்கிறது, அதில் எவ்வாறான தன்மையை நீங்கள் அதை நீங்கள் ஆரம்பத்தில் திரைப்படங்களை பார்க்கின்ற பொழுதும் தற்போது நீங்கள் அனுபவத்தோடு பார்க்கின்ற பொழுதும் எவ்வாறான அனுபவம் இருக்கின்றது அதில்?
ஆரம்பத்தில் பார்க்கிற போது வெறுமனே ஒரு பொழுதுபோக்கு சாதனம் என்ற வகையில் தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ம் ம்
ஆனால் பிறகு அந்த கலைத்துறை சார்ந்த வகையில் கூடுதலாக ஈடுபடுகின்ற வகையிலே இப்போ நாடகம் என்கின்ற போது நடிப்பு முதன்மையானதாக இருக்கும். அப்போ அந்த திரைப்படத்திலே வருகின்ற நடிப்பு அல்ல நாடகத்திலே வருகின்ற நடிப்பினுடைய வித்தியாசத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த நடிகர்கள் அந்த பாத்திரத்தை எவ்வாறு உள்வாங்கி நடிக்கிறார்கள். இப்போ உதாரணத்திற்கு கமலஹாசன் நடிக்கிற முறை வேறு, ரஜினிகாந்த் நடிக்கின்ற முறை வேறு, அல்லது இப்போது விஜய் சேதுபதி மிக எளிமையாக நடிக்கின்றார். அந்த நடிப்பு முறைகள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றது, அந்த பாத்திரத்தை அவர்கள் எவ்வாறு உருவாக்குகின்றார்கள் என்ற விடயம் மாணவர்களுக்கு கற்பித்தலுக்கு கற்றுக் கொடுப்பதற்கும், அது நாங்கள் நாடகத்துறை சார்ந்து செயற்படுகின்ற போது அந்த பாத்திரங்களை உருவாக்குவதற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. அதே நேரத்திலே அந்த கேமராவை கையாள்கின்ற முறை, ஒளிப்பதிவு சாதனங்கள், இப்படி ஒவ்வொரு விடயங்களையும் ஒரு கலைத்துவத்தோடையும் எங்களுக்கு அதை எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள முடியும் என்கின்ற அணுகுமுறையோடு பார்க்கின்றோம்.
சரி, நீங்கள் தயாரித்து மேடையேற்றிய நாடகங்கள் ஏதாவது இருக்கின்றது?
நாங்கள் நிறைய நாடகங்கள் செய்திருக்கிறோம். குறிப்பாக புத்தா கரங்க இயக்கம் என்கிற நிறுவனத்தினூடாக விழிப்புணர்வு சார்ந்த வகையிலே தெருவழி நாடகங்கள் பலவற்றை நிகழ்த்தி வருகின்றோம். குறிப்பாக இந்த சூழல் மாசடைதல், பொலித்தீன் பாவனை, போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே நேரத்தில் மேடை நாடகங்கள் என்ற ரீதியிலே ஒரு தேசிய ரீதியிலே விருது பெற்ற பல நாடகங்களை மேடையிட்டிருக்கின்றோம். அது எல்லா நாடகங்களிலும் மையமாக இருப்பது அந்த சமூகத்தை எவ்வாறு வழிப்படுத்தலாம் என்கின்ற கருப்பொருளை ஒரு நகைச்சுவை கூடாக சொல்லுவதே எங்களுடைய நாடகத்தின் ஒரு தனித்துவமாக இருக்கின்றது.
சரி, இன்றைய இந்த நிகழ்ச்சியூடாக இன்றைய இளம் சமூகத்துக்கு என்ன சொல்கிறீங்க?
இன்றைய இளம் சமூகத்திற்கு நான் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், எங்களுக்கிடையே ஒரு சுய ஒழுக்கத்தை நாங்கள் வரையறுத்து கொள்ள வேண்டும். எங்களுடைய சுய ஒழுக்கம்தான் எங்களை எங்களுடைய இலக்கு நோக்கி அல்லது எங்களுடைய இலட்சியம் நோக்கி கொண்டு செல்வதற்கு அடிப்படையாக இருக்கும். இந்த சுய ஒழுக்கத்தினூடாக எங்களை நாங்களே சுய விசாரணை செய்து கொள்ளக்கூடியவர்களாக வர வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று ஒருவருக்கு மருத்துவராக வர வேண்டும் என்ற இலட்சியம் இருக்கலாம், அல்லது பொறியியலாளராக வர வேண்டும் என்ற இலட்சியம் இருக்கலாம். அது எந்த இலட்சியமாக இருக்கலாம். அவருக்கு தன்னுடைய இலக்கு நோக்கி அடைவதற்கு நான் எந்த இடத்திலே இருக்கின்றேன் என்பதற்கு இந்த சுய பகுப்பாய்வு அல்லது சுய விசாரணை என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். உதாரணமாக ஒரு மருத்துவராக வர வேண்டும் என்று இலட்சியத்தை 6ஆம் ஆண்டிலே மாணவர்கள் குறிப்பிடுவார்கள். ஆனால் அவர்கள் விஞ்ஞானத்துக்கு அல்லது கணித பாடத்துக்கு வருகின்ற புள்ளி மிக அடைய மட்டத்திலே குறைவாக இருக்கும். அப்போ அவர் தன்னை பகுப்பாய்வு செய்து கொள்ள வேண்டும். எவ்வாறு என்றால், நான் அந்த இலட்சியத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் நான் எவ்வாறு என்னை வளர்த்து கொள்ள வேண்டும், எவ்வாறு நான் அந்த வளர்த்து கொள்வதற்குரியதை தினம் தினம் அவர் என்ன செய்யும், தன்னுடைய வளர்ச்சியை அவரே பகுப்பாய்வு செய்து கொள்கின்ற போதுதான் அது மிக முக்கியமாக இருக்கும். ஆகவே இந்த இளைஞர் சமூகம் தங்களை சுய பகுப்பாய்வு செய்து கொள்ளுமாக இருந்தால் எங்களுடைய சமூகம் வளர்ச்சி அடைவதை யாராலும் தடுத்துவிட முடியாது.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் மட்டுமல்ல, இன்றைய இளம் சமூகத்திற்கு நல்லதொரு கருத்தை கூறியிருக்கிறார். அதாவது ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதாக இருந்தால் தன்னுடைய தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த சுய பரிசோதனை மூலம் தன்னுடைய இலக்கை இலகுவாக அடையக்கூடியதாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார் ஆசிரியர் அருள்குமரன். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.